நிறைய பேர் வந்து எனக்கு பிளட் கவுண்ட் கம்மியாக இருக்குக்கா, பிளட் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகணும், ரத்த சோகையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகணும் அப்படின்னா மெயினாக வந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஃபுட்டு வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து கீரையாக வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லைனா கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நான் சொல்கிற டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எப்போ வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை நிறைய கிடைக்குதோ அதை வந்து நல்லா வீட்டிலேயே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நிழல்ல வந்து காய வச்சு அதை பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை வந்து நீங்க கல்லுப்பு இல்லைன்னா சால்ட் நீங்க வந்து டெய்லி சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்களா அது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா டெய்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணும்போது அது கூட இந்த முருங்கைக்கீரையும் ஆட் ஆகி இருக்கிறதால எல்லா சமையல்லையும் உங்களுக்கு முருங்கைக்கீரை ஆட் ஆகும். இன்னொன்று, என்னோட குழந்தை வந்து நீங்க கீரை சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னா அதை அரைச்சி பேஸ்டா எடுத்துட்டு தோசை மாவு இல்லை இட்லி மாவு கூட மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க நார்மல் தோசை சுடும் போதே கிரீன் கலர் தோசை இதை சாப்பிட்டு பாரு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி கிரியேட்டிவா கொடுத்தீங்க அப்படின்னா அது கீரைன்னு தெரியாம அவங்க வந்து கலர் தோசை சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுருவாங்க. இந்த முருங்கைக்கீரை பவுடரை வந்து நீங்க பொரியல் செஞ்சிருக்கீங்க இல்லைன்னா பருப்பு சாம்பார் இல்லைன்னா எந்த வகை குழம்பு செஞ்சிருக்கீங்கனாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கீரையோட டேஸ்ட் அதிகமா தெரியாது. ஆனா கீரை அந்த ஃபுட்ல வந்து இருக்கிறதால உங்களோட இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் ஆகும்.
அவ்வளோதான்.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணிட்டு சமையல் பண்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.